ஏக வல்லவனாகிய அந்த அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் அஹ்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் அடிசுவடுகளை சற்றும் பிசராத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன் மீதும், ஷுஹதாக்களின் மீதும், சாலிஹீன்கள் மீதும், அவுலியாக்கள் மீதும், குறிப்பாக இங்கு சங்கமித்திருக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிரப்பமாக நிலப்பட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் வைத்தான அல்லாஹின் நல்லடியார்களே, பண்ருட்டி போலீஸ் லைன் நிர்வாகமும் இஸ்லாமிய இளைஞர் இணைந்தும் கடலூர் நெல்லிக்குப்பம் பண்ருட்டி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை இங்கு ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த மீலாது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விழா என்பது எவ்வளவு குறிப்பிடத்தக்கது என்று ஒரு சில வசனத்தின் மூலமாக இங்கு கூறிவிட்டு நான் என்னுடைய உரையை முடிவு செய்கின்றேன். குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி வ பிதாலிக ஃபல்யஃப்ரஹு வ கைரு மிம்மா யஜ்மஊன் என்று அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லி காண்பிக்கின்றான். ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ்வினுடைய ஃபதுலையும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையும் அதை கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி வ பிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள். ஃபல்யஃப்ரஹு, அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், நீங்கள் அனைத்தும் ஒன்று சேர்த்ததை விட இது மிகவும் மேலான விஷயம் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காண்பிக்கின்றான். முஃபஸ்ஸிரீன்கள் ஃபழ்ல் வ ரஹ்மத் என்று இரண்டு வித அந்த வார்த்தைகளுக்கு தஃப்சீர் செய்யும் சொல்லி காண்பிக்கிறார்கள். ஃபலுல் என்பது அல்லாஹ்வுடைய திருவேதம். அந்த திருவேதத்தை இறங்குவதை கொண்டு, அதை ஓதுவதை கொண்டு, அதை கேட்பதை கொண்டு நீங்கள் ஃபல்யஃப்ரஹு சந்தோஷம் அடையுங்கள். வ பிரஹ்மத்திஹி, அந்த ஹி அதாவது முஃபஸ்ஸிர் பதிவு செய்கிறார்கள், அந்த ஃபபி ரஹ்மத்தை என்பது முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேசப்படுகின்றது. எனவே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் இங்கு பேசுவதோ, ஒன்று கூட்டி அவர்களுடைய வரலாற்று சம்பவங்களை நாம் பேசி அதை செயல்படுத்துவதற்குண்டான விஷயம்தான் இந்த மீலாது விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை இப்படி பதிவு செய்கின்றான், அம்லம் யஅரிஃபு ரசூலஹும், அம்லம் யாரிஃபு ரசூலஹும் ஃபஹும் லஹு முன்கிரூன். அவர்கள் ரசூலை யாரிஃபு அறிந்து கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் திருமறை கேட்கின்றான். எப்பொழுது ஒரு மனிதரை நாம் முழுவதுமாக அறிந்து கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் அவர் மீது உண்டான பிரியம் அதிகரிக்கின்றது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான வாழ்க்கை வரலாறுகளை, வாலிப வரலாறுகளை, ஆன்மீக வரலாறுகளை, அரசியல் வரலாறுகளை, இப்படியாக எத்தனை துறைகள் இருக்கின்றதோ எல்லா துறைகளிலுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவது என்பது அதை பேசப்படுவதுதான் இந்த மஜ்லிஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் அம்லம் யஅரிஃபு ரசூலஹும், அவருடைய ரசூலை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அதே போன்று நான் ஆரம்பத்தில் சொன்ன வசனத்தை போன்று ஃபல் யஃப்ரஹு, சந்தோஷத்தை பற்றி ஒரு சம்பவத்தை முஃபஸ்ஸிர்கள் பதிவு செய்கின்றார்கள். அபூலஹப் குர்ஆன்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவருடைய எதிரிகளுடைய விஷயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். ஆனால் அபூலஹப் பேரை மட்டும்தான் அல்லாஹ் ஒரு வசனத்தில் பதிவு செய்கின்றான். தப்பத் யதா அபி அபூ லஹப் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்திலே அப்ப லஹப் என்று அந்த அபூலஹபுடைய பேரை சொல்லி காண்பிப்பதன் நோக்கம் என்று சில முஃபஸிர்கள் பதிவு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை பார்த்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த செய்தியை கேட்டு அபூலஹப் சந்தோஷம் அடைந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த செய்தியை கொண்டு வந்த சுபைதா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை பெண், நீ இந்த சுப செய்தியை கொண்டு வந்திருக்கின்றாய், எனவே இன்றிலிருந்து நீ ஹுர், நீ அடிமை, உன்னான உரிமை விடுகின்றாய் என்று அந்த அபூலஹப் சொல்லிட்டான். அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி, அந்த சந்தோஷமான செய்தியை கேட்பதற்காக வேண்டி, கேட்டதற்காக வேண்டி அந்த அடிமை பெண்ணை அபூலஹப் என்பவன் அவன் உரிமை விட்டான். இன்னும் ஆழமாக இந்த தப்சீரை நாம் பார்ப்போம் சொன்னால், அதே அபூலஹப் தன்னுடைய கபருடைய வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது எந்த கையை நீட்டி நீ உரிமை என்று எதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பின் செய்தியை கொண்டு வந்த அந்த சுபைதா பெண்மணிக்கு உரிமை விட்ட அந்த செய்தியை எந்த கையை நீட்டி சொன்னார்களோ அந்த கையிலிருந்து அல்லாஹ் தண்ணீர் வர வைத்து ஏற்படக்கூடிய அதாபிலிருந்து அதை விடுவதற்குண்டான சில வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான பிரியம். எனவே இந்த மஜ்லிஸுகள் ஒன்று கூடப்பட்ட முக்கிய காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியம் நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய செயல்பாடுகளையும் உருவாவதற்காக வேண்டிதான் இது போன்ற மஜ்லிஸ்கள் கூடப்படுகின்றது. எனவே வல்ல ரஹ்மான் என்ன விஷயங்கள் பேசப்படுகின்றதோ அதை அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. வாய்ப்பளித்த அன்புக்கு அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஜஸா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.